அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் ஜே எமல்டா ராணி, தமிழ் ஆசிரியை, புனித ஜேம்ஸ் கல்விக்கூடம். வெற்றியை விட தோல்விக்கு பலம் அதிகம். காரணம், வெற்றி சிரிக்க வைக்கும், தோல்வி சிந்திக்க வைக்கும். நான் இன்று உங்களோடு பேசப்போகும் தலைப்பு தோல்வியை தைரியமாகவும் மரியாதையுடனும் எதிர்கொள்வது. வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு தோல்வியை எதிர்கொள்ளும் தைரியம் இல்லாவிட்டால் வெற்றியாளர்களுக்கான அடிப்படை தகுதியே இல்லை என்று கூறலாம். வாழ்க்கை என்பது வெற்றியும் தோல்வியும் கலந்த பயணம். நாம் அனைவரும் வெற்றியை விரும்புகிறோம், தோல்வி வந்தால் துவண்டு விடுகிறோம். இன்றைய வெற்றியாளர்கள் அனைவரும் எடுத்தவுடன் சாதனை உலகத்திற்கோ புகழின் உச்சிக்கோ நேரடியாக சென்று விடுவதில்லை. உங்களுக்கு ஏற்படும் தோல்வி பயம் அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. பல ஆண்டுகளாக பல தோல்வி அனுபவங்களின் மூலம் பாடம் கற்றே அவர்கள் வெற்றியை அடைந்திருக்கிறார்கள். ஒரே ஒரு முயற்சியை மட்டும் செய்துவிட்டு அதில் தோல்வி அடைந்து விட்டால் உடனே துவண்டு போவது நியாயமோ? இல்லை. வாழ்க்கையின் வெற்றிக்கு தோல்வியும் தேவை. தோல்வியை அடைந்தவனுக்கு மட்டுமே வெற்றியும் கிடைக்கும். உதாரணமாக கூறினால், அமெரிக்க விஞ்ஞானி தாமஸ் ஆல்வா எடிசன் ஆயிரம் முறைக்கு மேல் முயற்சி செய்துதான் மின்விளக்கை கண்டுபிடித்துள்ளார். அதற்கு அவர் கூறிய வார்த்தைகள், நான் தோல்வியுறவில்லை, வேலை செய்ய ஆயிரக்கணக்கான வழிகளை கண்டுபிடித்தேன் என்றார். அதேபோல் நம் முன்னாள் ஜனாதிபதி doctor A P J Abdul Kalam அவர்கள் பல தடைகளை சந்தித்தும் தோல்விகளை மரியாதையுடன் ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து உழைத்ததால் இந்தியாவின் ஏவுகணை தந்தை என்றும் மக்கள் ஜனாதிபதி என்றும் அழைக்கப்பட்டார். அவர் கூறிய வார்த்தைகள், தோல்வி நம்மை சோர்வடைய செய்யாது, மாறாக சிந்திக்க செய்யும். நாம் மரியாதையுடன் தோல்வியை ஏற்றுக்கொண்டால் மற்றவர்கள் நம்மை மேலும் மதிப்பார்கள் என்றார். ஒரு மாணவன் தேர்வில் தோல்வியுறலாம், அதனால் வாழ்க்கை முடிவதில்லை. அந்த அனுபவத்தை மரியாதையுடன் ஏற்றுக்கொண்டு கடுமையாக உழைத்ததால் வெற்றி உறுதி. தோல்வியை ஏற்றுக்கொள்ளும் மன பக்குவம் வந்துவிட்டாலே வெற்றி எட்டும் தொலைவில் வந்துவிடும் என்று அர்த்தம். ஒவ்வொரு தோல்வியும் வாழ்க்கையில் எண்ணற்ற அனுபவங்களை கற்றுக் கொடுக்கின்றன. அனுபவங்கள் அதிகரிக்கும் போது வெற்றி எல்லாம் ஒரு பொருட்டல்ல. வெற்றியாளர்களாக மாற தோல்வியை தைரியமாகவும் மரியாதையுடனும் எதிர்கொள்வோம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.